வணக்கம் நேயர்களே. திரு MGR அவர்கள் திரைப்பட உலகத்தில் கோலோச்சி இருந்தது எல்லோருக்கும் தெரியும். திரைப்படத்துறையில் எத்தனை இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் வந்தார்கள், மறைந்தார்கள், சென்றார்கள். திரு ஏ.பி. நாகராஜன் ஒரு புராண படத்திற்கு, சரித்திர படத்திற்கு ஒரு BR Pantulu, குடும்ப கதைக்கு ஒரு பீம்சிங், KS Gopalakrishnan, காதலுக்கு ஒரு ஸ்ரீதர், இப்படி நிறைய பேர் படத்துறையிலே சிறந்து விளங்கியவர்கள் ஏராளமான பேர். ஆனால் இவர்கள் எடுத்த படங்கள் அத்தனையும் சக்சஸா என்றால் இல்லை. இது வெற்றி தோல்வியை அதிகம் கண்டிருக்கிறது, இழப்புகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் MGR எடுத்த 3 திரைப்படங்கள் வெற்றி கொடி நாட்டில. ஆம், உன் நாடோடி மன்னன், அடிமைப்பெண், உலகம் சுற்றும் வாலிபன், இந்த 3 படங்களின் சாதனை முறிக்க முடியாதது. நாடோடி மன்னன் என்ற திரைப்படம் ஒரு ஆங்கில படத்தை தழுவியது. The Man and the Iron Mask என்ற படம். அதே படத்தை ஸ்ரீதர் தயாரித்தார். அதே படத்தை பானுமதி அவர்களும் தயாரிப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் எல்லோரும் MGR பேசும்போது அவர் சமரசமாகவில்லை. MGR அந்த படத்தை தயாரிக்கும் போது பானுமதி விட்டு கொடுத்து விட்டார். சரி, நீங்கள் பண்ணிக்குன்னு சொல்லி விட்டு கொடுத்தார் பானுமதி. ஆனால் ஸ்ரீதர் என்ற உத்தமபுத்திரன் படத்து பேரை வச்சுட்டு அந்த படத்துக்கு சிவாஜி 2 வேடங்கள் நடித்தார், MGR 2 வேடம் நடித்தார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் கேட்டிங்கன்னா, MGR நடித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தையும் உத்தமபுத்திரன் சிவாஜி நடித்த திரைப்படத்தையும் ஒரே விநியோகஸ்தர் வாங்கினார். அதன் பிறகு வாங்கி இந்த படத்தின் வசூல் பல மடங்கு குவித்து விட்டார் நாடோடி மன்னனில். ஆனால் உத்தமபுத்திரனில் ஏதோ கொஞ்சம் கிடைத்தது என்று கூறினார்கள். ஆக ஒரு சாதனை மன்னன். அடுத்து இரண்டாவது படம் அடிமைப்பெண். அடிமைப்பெண் ஒரு பிரம்மாண்ட வெற்றி படம். அதுவும் ஒரு ஆங்கில கதையை தழுவிய படம்தான். இந்த படத்தில் ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் நடந்தது. டைரக்டர் சங்கர் இயக்கினார். அந்த பாலைவனத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது எனக்கு 1000 ஒட்டகங்கள் வேண்டும் என்றார் இந்த ஷூட்டிங்கிற்கு. அது ஒரு பெரிய சிறப்பு. 1000 ஒட்டகங்களை கொடுத்தார் MGR. எடுத்து அந்த படம் ஷூட் செய்யப்பட்டது. இன்னொரு சிறப்பு, ஜெய்ப்பூரில் உள்ள கண்ணாடி மாளிகையில் இதுவரை யாரும் ஷூட்டிங் நடத்தவே இல்லை.
MGR மத்திய அரசு அனுமதி பெற்று அந்த ஷூட்டிங்கை நடத்தினார் அங்கு. அது ஒரு பெரிய சாதனை. அதன் பிறகு இன்னும் நிகழவில்லை, இதுக்கு முன்பு நிகழவில்லை, MGRக்கு முன்பும் 2. அப்போதுதான் அந்த மைசூர் அந்த மகாராஜா அவர்கள், ஜெய்ப்பூர் மகாராஜா அவர்கள் ஒரு விருந்து கொடுத்தார். கொடுத்து MGRக்கு ஒரு தொப்பியை கொடுத்தார், அணிவித்தார். அன்றுதான் அந்த தொப்பியை போட்டார் MGR. ஜானகி அம்மா சொன்னார்கள், அழகாக இருக்கிற இதையே போட்டுக்கொள்ளுங்கள் என்றார். அதே MGR போட்டுக்கொண்டார். அது கடைசி காலம் வரையில், அவர் மரணத்தின் கல்லறை வரையில் அந்த தொப்பி இருந்தது. இது மறக்க முடியாத ஒரு விஷயம். அந்த படத்தில் ஒரு சிங்கம் சண்டை செய்வதாக ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. சத்யா ஸ்டுடியோவில் 10 அடி பள்ளத்தை தோண்டி அதில் அந்த காட்டார்கள். அந்த காட்சி எடுக்கும் பொழுது முதலில் சிங்கம் என்பது சீறி பாய்ந்து MGRஐ அடித்து விட்டது. அடித்தவுடன் எல்லோரும் சத்தம் போட ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு எல்லோரையும் போக சொல்லிவிட்டு MGR ஷூட்டிங் நடத்தினார். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மயக்கத்தை செலுத்துவார்கள், ஆனால் அதனுடைய வேகம் தெரியாது. ஒரு படத்தில் சொல்வார்கள், சிங்கம் ஓங்கி அடித்தால் நான் 1.5 டன் வெயிட் என்று சொல்வார்கள். அந்த காரணம் என்ன தெரியுமா? அந்த சிங்கத்தின் 2 கால்கள் வேகமாக அடிக்கும் பொழுது அந்த வேகத்தின் முன் 1.5 டன் ஃபோர்ஸ் அது இருக்கிறது. அதனால தான் அதை சொல்வார்கள். அது அந்த ஃபோர்ஸ் MGR தாங்கி இருக்கிறார் என்றால் இவர் எவ்வளவு பலவானாக இருந்திருக்க முடியும், எவ்வளவு பயிற்சி எடுத்திருக்க முடியும், சற்று யோசித்து பாருங்கள். இப்படி போன்ற மிருகங்களின் சண்டைகளை யாருமே அதிகமாக எடுத்ததில்லை. தேவர் படமும் அதுவும் தேவர் படத்தில் MGR நடித்த காட்சிகள் தான் அதிகமாக இடம்பெற்ற சூழல். அந்த படமும் மிகவும் வசூல் சாதனை குவித்தது, வெற்றி படமாக அமைந்தது. மூன்றாவது படம் ulagam sutrum valiban. இந்த படம் காலத்தால் அழியாது. முதலில் அந்த படத்தை எடுப்பதற்கு MGRக்கு ஒரு எண்ணமே சுத்தமாக இல்லை. ஜப்பானில் நடைபெற்ற எக்ஸ்போ 70 கண்காட்சியில் காணலாம் என்று ஜானகி அழைத்து கொண்டு செல்லலாம் என்று MGR இருந்தார், திட்டமிட்டார். அதன் பிறகு நம்ம மட்டும் இந்த காட்சியை பார்க்கணும், மக்கள் எல்லாரும் பார்க்க வேண்டும் என்று திரைப்படத்துக்கு முடிவுக்கு வந்தார். ஆனால் ஜப்பானில் சென்று கதை உருவாக்கமில்லை, ஷூட்டிங்கெல்லாம் நடத்தினார். நடத்திவிட்டு அதன் பிறகு அங்கு ஒரு பிரச்சனை நடந்தது. ஒரு ஜப்பானிய இளைஞர் ஒருவன் நமது நடிகரை கிண்டலும் கேலியும் செய்து துன்புறுத்தினான். அவனை அங்கேயே MGR அடித்து உதைத்து தோற்றுவிட்டார். அது ஒரு விஷயம். அடுத்தது அந்த படத்தின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், MS Viswanathan இசையமைக்க சொன்னார். MS Viswanathan இசை அமைத்தார். பாடலை போட்டு நன்றாக இல்லை, நன்றாக இல்லை, நன்றாக இல்லை என்றார். உடனே MGR மேற்கத்திய நாட்டு இசைகளை வரவழைத்து அதில் கொடுத்தார். அவர் ஒன்று கூட தொடவே இல்லை. அதன் பிறகு விஸ்வநாதன் நன்றாக இசையமைத்து முடித்து விட்டார். பாடல்களும் ரெக்கார்டிங் ஆகிவிட்டது. ரெக்கார்டான அத்தனை பாடல்களையும் விநியோகஸ்தரை கூப்பிட்டு போட்டு காண்பித்தார் MGR. அவர்கள் சொன்னார்கள் விஸ்வநாதனை பார்த்து, இன்னும் ஏதாவது இசையில் மிச்சம் வைத்தீர்களா, இல்லை எல்லாத்தையும் போட்டு விட்டீர்களா என்று கேட்டார்கள் அவரிடம்.
இன்னும் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஸ்டீரியோ எஃபெக்டோடு கேட்டு பார்த்தால் அந்த இசையை முறியடிக்க எந்த இசையமைப்பாளரும் கிடையாது. இன்னைக்கு 1000 பட்டங்கள் வாங்கலாம், ஞானி என்று வாங்கலாம், மேதை வாங்கலாம், மேஸ்ட்ரோ என்று வாங்கலாம், என்ன வாங்கலாம். இந்த சக்சஸ் என்ற படிக்காத மேதைகள் இசைத்துறையில் சாதித்ததை வேறு யாரும் சாதிக்கவில்லை. சுப்பராமன், சுதர்சனம், கே.வி. மகாதேவன், தஞ்சை ராமையாதாஸ், இன்னும் நிறைய பட்டியல் இருக்கிறது. இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும் சொல்ல போனால். ஆனால் கடைசி வரையில் பரிணமித்த ஒரே மனிதர் விஸ்வநாதன். அதை வந்து யாராலும் மறக்கவே முடியாது. அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த படத்திற்கு ஒரு பெரிய வெற்றி என்று சொன்னால் அவருடைய பாடல்கள் தான். அந்த இசையை நீங்கள் கேட்டு பாருங்கள். அடுத்து படத்தை எடுத்து முடித்து விட்டார் MGR. எப்போதுமே அவருடைய குழுவில் உமாநாத் என்று ஒருவர் இருப்பார். அவர்தான் படத்தொகுப்பு MGR படங்களுக்கு. அவர் வந்து எடிட்டிங் பண்ணி பண்ணி பார்த்துட்டு சரியாக வரலன்னு சொல்லிட்டார், கதை சேரலன்னாரு. அதன் பிறகு MGRே உட்காந்து எடிட் பண்ணார். அதை எடிட் பண்ணி சக்ஸஸ் பண்ணார். சரி, படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஆனால் உடனே என்ன பண்ணார், அந்த படத்தை வந்து ஆஸ்திரேலியாவோடது ஒரு ஜான் மெக்காலம் என்று பெயர், அவர் வந்து அந்த படத்தை MGR போட்டு காண்பித்தார். MGRிடம் அவர் கேட்டார், அவர் who is is actor, I want meet him அப்படின்னாரு. உடனே MGR சிரித்தார். அது அப்புறம் பக்கத்தில் சொன்னாங்க, அது இவர் தான் அப்படின்னாங்க. உடனே அவர் ஆச்சரியப்பட்டார். என் பக்கத்தில் 50 வயது முதியவரை பார்க்கிறேன், திரையில் 20 இளைஞரை பார்க்கிறேன் என்றார் அவர். அந்த ஜான் மெக்காலம் என்பவர். அது ஒரு தனி சிறப்பு. சரி, படம் எடுத்தாச்சு. இதில் இன்னொன்று அந்த படத்தை வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணும்போது அப்போ கலைஞர் வந்து முதலமைச்சர் இருக்கார், MGR கட்சி விட்டு வந்த நேரம். ஆனால் இவர் MGR கலைஞர் சொல்லிட்டார், வந்து ரிலீஸ் ஆகாது என்று திட்டவட்டமாக சொன்னார். உடனே மதுரை முத்து சொன்னார், உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆனால் நான் புடவை கட்டிக்கொள்கிறேன், கையில் வளையல் போட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னார் மதுரையில். சரி, இந்த நிகழ்ச்சி போகும்போது அப்போது இவர்கள் திட்டம் என்றால் கலைஞர் என்ன செய்தார் என்றால், இந்த படத்தை ஜெமினி கலர் லேபில் தான் ஜெமினி வந்து பிரிண்ட் போடுவாங்க, அப்போ அந்த ஃபிலிம் வந்து கொளுத்திலாம் திட்டம் போட்டார் கலைஞர். MGR என்ன பண்ணார், தன்னுடைய ஸ்டண்ட் குழுக்களுடன் சேர்ந்து கொண்டு இந்த அப்படியே பம்பாய் ஃபிலிம் சென்டருக்கு அமிச்சு அங்கே பிரிண்ட்டு போட்டார். பிரிண்ட்டு போட்டு முடிச்சுட்டு பம்பாயிலிருந்து நேராக மதுரைக்கு ஃப்ளைட்டில் தன்னுடைய அந்த ஸ்டண்ட்டு குழுக்களோடு எல்லாரையும் மதுரைக்கு வர வச்சுட்டு முதல் காட்சி மதுரையில் ரிலீஸ் பண்ணார் படத்தை ஃபஸ்ட்டு. இன்னொரு முக்கிய அம்சம், விடியற் காலையிலே ஒரு திரைப்படம் வெளியிட்டது MGR படம் தான். அது உலகம் சுற்றும் வாலிபன். அது பெரும் மாபெரும் வெற்றி கண்டது. இன்னொரு அதிசயம் இந்த படத்தில் சிறப்பு இருக்கிறது. எல்லோரும் படம் ரிலீஸ் ஆவதற்கு போஸ்டர் ஒட்டுவார்கள்.
கலைஞர் என்ன செய்தார், முதலமைச்சர் பண்ணிட்டு இந்த இனிமேல் வந்து இதுக்கு வந்து போஸ்டர்லாம் வந்து பணத்தை அதிகப்படுத்திட்டார். அப்போது அதிக பணம் போஸ்டர் ஒட்ட முடியும். MGR போஸ்டர் ஒட்ட வேணாம்னு சொன்னார். விளம்பரங்களே இல்லாத வெளியிடப்பட்ட ஒரே திரைப்படம் ulagam sutrum valiban. அதன் பிறகு மதுரை முத்துக்கு படம் வெளிசான உடனே அவருக்கு வளையல்களும் புடவைகளும் வீட்டுக்கு பார்சல் போயினே இருந்தது. அவர் வீடு அறைய ரொம்பிடுச்சு. அவர் போஸ்ட் ஆஃபீஸில் போய் சொன்னார், இனிமேல் என் வீட்டுக்கு எந்த பார்சல் வந்து கொடுக்காதீங்க, நீங்கள் வேண்டாம் அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டார். அவ்வளோ பார்சல் வந்து அவர் வீட்டுக்கு வந்து வந்தது நிறைய. அதன் பிறகு என்ன பண்ணார், கொஞ்ச நாட்கள் வந்து படம் ஓடி முடிஞ்சது. MGR உக்கு முதலமைச்சர் எல்லாம் ஆகிட்டார். அப்போ மதுரை முத்துக்கு வந்து கலைஞர் சீட்டு கொடுக்கல, ஒரு வேலையில் இருந்தார். அதன் பிறகு MGR வர சொல்லி கூட சந்தித்து பேசினார். பேசி admk இணைஞ்சிட்டார். இணைஞ்ச பிறகு அவருக்கு வந்து திரும்ப அதே மேயர் பதவி கொடுத்தார் MGR. ஆக மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலிடானா. அந்த மனம் கொண்ட மனிதர் மாமனிதர் MGR என்று சொன்னால் அதற்கு மிகையாகாது.